ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மதிய லஞ்சுக்கு சிம்பிளாக ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணல் வச்சு அந்த வாணலில் தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், அதிலே வந்து நம்ம முட்டை மசாலாவும் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து அரைச்சிட்டு, மறுபடியும் நம்ம வாணல் வச்சு அதில் எண்ணெய், கடுகு தாளிப்புக்கு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி விழுதை நம்ம இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ கொதிக்க வைக்கும் பொழுது நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நமக்கு வந்து அந்த பதத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் நாலு முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேன். ஏன் தனித்தனி டம்ளரில் உடச்சி வச்சுருக்கேன்னு பார்த்திங்கன்னா, சில முட்டையில் கொஞ்சம் அந்த ப்ளட்டு மாதிரிலாம் வந்துடுது. அதனால் நான் தனியாக ஒவ்வொன்றும் உடச்சி வச்சிட்டேன். ஏன்னா தனித்தனியாக தானே ஊற்ற போகிறோம், அதனால் ஒவ்வொன்றா நான் எடுத்து எடுத்து அதில் வந்து சேர்த்துட்டேன். நம்ம முட்டையெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து கிளறக்கூடாது, அப்படியே வச்சிடணும். அந்த கொதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த முட்டைலாம் வந்து வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தனித்தனியாகவே நம்ம ஊற்றின முட்டை எல்லாமே வெந்துடும். அது கொதிக்கும் பொழுது அந்த முட்டையோட எசன்ஸ் அதில் இறங்கி அந்த குழம்புல டேஸ்ட்டு வந்து கொண்டு வந்துடும். ஸோ சிம்பிளாக இப்படி தான் நம்ம செய்யணும். இறக்கும் பொழுது நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஒரு முட்டை குழம்பு உடனே வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.